வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா T N P S C and Police Exam question and answer part seven தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து பொதுத்தமிழ் பற்றின கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வெறும் பதினஞ்சு கொஸ்டின் தான் இருக்குது, சரிங்களா? கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல் கொஸ்டின் பாருங்கள். குற்ற பரம்பரை சட்டம் நீக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு, சரிங்களா? இந்த குற்ற பரம்பரை சட்டம் யார் நீக்கியிருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா முத்துராமலிங்க தேவர் தான் நீக்கியிருப்பார், சரிங்களா? அவர் பிறந்த வருஷம் எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. அது கேர்ஃபுல்லாக ஞாபகம் வச்சுங்க, சரிங்களா? ஆனால் இந்த குற்ற பரம்பரை சட்டம் நீக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. பிரவசன கேசரி என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்டோன்னா முத்துராமலிங்க தேவர். பிரவசன கேசரி என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்டான்னா முத்துராமலிங்க தேவர். மூன்றாவது கொஸ்டின் பாருங்க. ஜமீன் விவசாயிகள் சங்கம் ஏற்படுத்தி விவசாயிகள் துயர் துடைக்க பாடுபட்டவர் யார் அப்படின்னு கேட்டோன்னா முத்துராமலிங்க தேவர். ஜமீன் விவசாயிகள் சங்கம் ஏற்படுத்தி விவசாயிகள் துயர் துடைக்க பாடுபட்டவர் யார் அப்படின்னு கேட்டோன்னா முத்துராமலிங்க தேவர். நான்காவது கொஸ்டின் பாருங்க. சொல்லின் செல்வர் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்டோன்னா ராபி சேதுப்பிள்ளை. சொல்லின் செல்வர் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்டோன்னா ராபி சேதுப்பிள்ளை. ஐந்தாவது கொஸ்டின், செயலுக்கே உரிய எதுகை மோனை என்பவற்றை உரைநடைக்குள் கொண்டு வந்தவர் யார் அப்படின்னு கேட்டோன்னா ராபி சேதுப்பிள்ளை. அதாவது நம்ம படிச்சிருப்போம், சரிங்களா? செயலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எதுகை மோனை, இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்தால் எதுகை, முதல் எழுத்து ஒன்றி வந்தால் மோனை அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். ஆனால் ராபி சேதுப்பிள்ளை அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உரைநடையிலையும் கூட இந்த எதுகையும் மோனையும் கொண்டு வந்திருக்கிறாங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் ஆறாவது கொஸ்டின் பாருங்க. இந்திய அரசின் சாகித்ய அகாதமி விருது பெற்ற தமிழ் இன்பம் என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டோன்னா ராபி சேதுப்பிள்ளை. இவர் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுன்னு நினைக்கிறேன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இவருக்கு தான் வந்து இந்த சாகித்ய அகாதமி விருது வாங்குனது, சரிங்களா? இந்திய அரசின் சாகித்ய அகாதமி விருது பெற்ற தமிழ் இன்பம் என்ற நூலின் ஆசிரியர் ராபி சேதுப்பிள்ளை. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. இயல்பு வழக்கு எத்தனை வகைப்படும் அப்படின்றாங்க. மூன்று வகைப்படும். இயல்பு வழக்கு எத்தனை வகைப்படும் அப்படின்னா மூன்று வகைப்படும். போலி எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்குறாங்க. மூன்று வகைப்படும், சரிங்களா? போலி எத்தனை வகைப்படும் அப்படின்னா மூன்று வகைப்படும். நெக்ஸ்ட், சொல்லின் முதலில் இருக்க வேண்டிய எழுத்திற்கு பதிலாக வேறு ஒரு எழுத்து அமைந்து அதே பொருள் தருவது டேஸ் ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க. முதற்போலி ஆகும், சரிங்களா?
சொல்லின் முதலில் இருக்க வேண்டிய எழுத்திற்கு பதிலாக வேறு ஒரு எழுத்து அமைந்து அதே பொருள் தருவது முதற்போலி. சரிங்களா? முதற்போலி, கடைப்போலி, இடைப்போலி அப்படின்னு சொல்லிட்டு போலி வந்து மூன்று வகைப்படும். நெக்ஸ்ட்டு, பெருமநாற்றுப்படை, பட்டினப்பாலை ஆகிய நூல்களை இயற்றியவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. கடியலூர் உரித்திரங்கண்ணனார். பெரும்பநாற்றுப்படை, பட்டினப்பாலை ஆகிய நூலை இயற்றியவர் யார் அப்படின்னு கேட்டோம்னா கடியலூர் உரித்திரங்கண்ணனார். பெருமநாற்றுப்படையின் பாட்டுடைய தலைவன் யார் அப்படின்னு கேட்டோம்னா தொண்டைமான் இளந்திரையன். பெருமநாற்றுப்படையின் பாட்டுடைய தலைவன் யார் அப்படின்னு கேட்டோம்னா தொண்டைமான் இளந்திரையன். நெக்ஸ்ட் பாருங்க, அகநானூறு டேஸ் நூல்களில் ஒன்று அப்படின்னா எட்டு தொகை நூல்களில் ஒன்று. அகநானூறு எட்டு தொகை நூல்களில் ஒன்று. நான் இதுக்கு முன்னாடி கூட நான் சொல்லியிருப்பேன் ஷார்ட்கட்டு. சரிங்களா? நல்லா குந்திக்கின்னு பாட்டு பாடி பத்து நூறுன்னு தொகையாக சம்பாதிச்சு அண்ணனுக்கு நூறு பிள்ளைக்கு நூறு அப்படின்னு கொடுத்துட்டாங்க அப்படின்னு ஷார்ட்கட்டோடு நான் சொல்லியிருக்கிறேன். சரிங்களா? ஸோ அது கேர்ஃபுல்லாக ஞாபகம் வச்சுங்க. நல்லானா அதாவது நற்றிணை, குந்திங்கன்னா குறுந்தொகை. சரிங்களா? நல்லா குந்திங்கன்னு பாட்டு பாடினா பரிபாடல். பத்து நூறுனா ஸோ அதாவது பற்றி பதிற்று பத்து, நூறுனா ஐங்குறு நூறு. சரிங்களா? பத்து நூறு தொகையானா ஸோ அதாவது கலித்தொகை, பிள்ளைக்கு நூறுனா புறநானூறு. சரிங்களா? அண்ணனுக்கு நூறுனா அகநானூறு அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன், அது ஞாபகம் வச்சுங்க. நெக்ஸ்ட்டு, நெடுந்தொகை என்று அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னு கேட்டோன்னா அகநானூறு. நெடுந்தொகை நூல் என்று அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னு கேட்டோன்னா அகநானூறு தான் வந்து நெடுந்தொகை நூல். நெக்ஸ்ட் பாருங்க, நமக்கு கிடைத்துள்ள நூல்களிலேயே மிகவும் பழமையானது எது அப்படின்னு கேட்டோன்னா தொல்காப்பியம். நமக்கு கிடைத்துள்ள நூல்களிலேயே மிகவும் பழமையானது எது அப்படின்னு கேட்டால் தொல்காப்பியம். ஆக்சுவலாக இது பார்த்தோம் அப்படின்னா இரண்டாம் நூற்றாண்டை சார்ந்த நூல் இந்த தொல்காப்பியம் அப்படின்றது. நமக்கு தமிழில் கிடைக்கப்பட்ட முதல் இலக்கண நூல் எது அப்படின்னு கேட்டோம்னா இந்த தொல்காப்பியம் தான். சரிங்களா? ஸோ இது கேர்ஃபுல்லாக ஞாபகம். இதுவே வந்து கர்நாடகா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கவிராஜ மார்க்கா அப்படின்றது வரும். ஆனால் நம்மளது வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து இரண்டாம் நூற்றாண்டு வரும். பட் ஆனால் அவங்களது ஒன்பதாம் நூற்றாண்டு தான் வரும். சரிங்களா? அவங்கள விட ஒரு ஏழு நூற்றாண்டு வந்து நம்ம முன்னாடியே நம்ம நூல் இருந்திருக்கும் தொல்காப்பியம். நெக்ஸ்ட் கடைசி கொஸ்டின், தொல்காப்பியம் கடற்பயணத்தை டேஸ் என்று குறிப்பிடுகிறது அப்படின்னா முன்னீர் வழக்கம். தொல்காப்பியம் கடற்பயணத்தை டேஸ் என்று குறிப்பிடுகிறது அப்படின்னா முன்னீர் வழக்கம் என்று குறிப்பிடுகிறது. அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா இந்த பதினைந்து கொஸ்டின். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நான் நம்புறேன். இது மாதிரி நிறைய வீடியோ இருக்குது. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின தகவலை கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ இதே மாதிரி நிறைய வீடியோ நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. அடுத்து ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.